முன்னெல்லாம் ஒரு கேம்ல ஜெயிக்கிறவனுக்கு மட்டும்தான் கப்பு கிடைக்கும். ஆனா இப்போ ஜெயிக்கிறவனுக்கு கப்பு கிடைக்கிற அதே நேரத்துல தோக்கிறவனுக்கு லட்ச லட்சமா காசு கிடைக்குது. அதுக்கு காரணம் கேம் நடக்கும் போது கூடவே சூதாட்டமும் ரொம்ப ஜோரா விளையாடுது. இப்போ இந்தியாவுல நடந்துகிட்டு இருக்கிற முடிய போற கிரிக்கெட் மேட்ச் கூடவே சூதாட்டமும் கிளைமேக்ஸ் நெருங்கிடுச்சு. இந்த பெட்டிங்ஸ் எல்லாம் மொபைல் போன்ஸ் மூலியமா தான் நடக்குதுங்கிறத நாம கண்டுபிடிச்சிட்டோம். அப்படிங்கிறத கிரிமினல்ஸும் கண்டுபிடிச்சிட்டானுங்க. ஜிபிஎஸ் மூலியமா நாம மொபைல் போனை ஈஸியா ட்ராக் பண்றோங்கிறத தெரிஞ்சு அவங்க வேற ஒரு புது டெக்னிக்கை ஃபாலோ பண்றானுங்க. ஆனா அதுவும் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அது என்னன்னா, கேம் நடக்கும்போது ஒரு காரையோ இல்ல ஒரு கால் டாக்ஸியோ அயருக்கு எடுத்துக்கிட்டு இந்த புரோக்கர்ஸ் ஊரையெல்லாம் சுத்திக்கிட்டு ஆன் the வேலையே அவங்களுடைய பெட்டிங்ஸ் எல்லாம் டீல் பண்றாங்க. மூவ்மெண்ட்ல இருக்கிறதுனால மொபைல் போனை ட்ராக் பண்றது நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. மிஞ்சி போய் சில டிரைவர்ஸை புடிச்சு கேட்டாலும் அவனுங்களுக்கு எதுவுமே புரியல. காரணம், அவங்க காதுல ஹெட்போனை மாட்டி ஐபாட்ல பாட்டை கேட்டுக்கிட்டே வண்டி ஓட்டுறா அப்படின்னு அவனுங்களை மிரட்டி இருக்கானுங்க. சோ நாம எதையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா அதர் ஸ்டேட்ஸை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் புரோக்கர்ஸ், என்னெல்லாம் டீலிங்ஸ், எதெல்லாம் கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த புரோக்கருடைய பேரு ஆல்பர்ட் அப்படிங்கறத தவிர நமக்கு வேற எந்த விஷயமும் தெரியல. இன்னும் மூணு நாள்ல கிரிக்கெட் செமிஃபைனல்ஸ் சென்னையில நடக்க போகுது. சோ சந்தேகப்படுற மாதிரி எவன் கிடைச்சாலும், அது எவனா இருந்தாலும் சரி, அவனை தரோவா செக் பண்ணுங்க. எந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் அசால்ட்டா இருந்துடாதீங்க. சோ கிரிக்கெட் முடிகிற வரைக்கும், ஆல்பர்ட்டை நாம பிடிக்கிற வரைக்கும் இந்த சாப்பாட்டெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு சின்சியரா வேலை பாருங்க. Because concentration is the only secret of success. All the best to every one of you. யோ, என்னையா கை தட்டுறீங்க? நானா பட்டிமன்றத்திலயா பேசுறேன்? ஐயோ, பேசுறதெல்லாம் வீணா போச்சே.
சார், கதிரேசன் கொண்ட அக்யூஸ்ட் மட்ட ரவியை எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் வாய் திறக்க மாட்டான் sir.
Mister Boominathan.
Yes sir.
உன்னால மட்டும்தான் முடியும்.
Morning sir. Good morning sir. Good morning sir. Good morning sir.
அவன் வாயை திறந்துரு.
Good morning sir.
சொல்றா, சொல்றா, சொல்ல போறியா இல்லையா? ராஸ்கல். சொல்றா. டேய் மட்டரவி, ரெண்டு தனி மனுஷனுக்கு கோவம் வந்தா சண்டை, ரெண்டு ஏரியாக்கு வந்தா மோதல், ரெண்டு ஊருக்கு வந்தா கலவரம், ரெண்டு நாட்டுக்கு வந்தா போர். ஆனா எங்க பூமிநாதனுக்கு கோவம் வந்தா குருக்ஷேத்திரம்டா.
மரியதாஸ் பெரியவங்களே பேசுறதை நிறுத்திட்டு செயல்ல இறங்கிட்டாங்க.
சார்,
வாக்குமூலத்தை நான் வாங்கிக்கிறேன். ம்
சாரி சார், ஏதோ எமோஷன்ல.
ம் ம்
சார் வாங்க.
வேண்டாம் பூமிநாதன், சொன்னா கேளுங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. வேண்டாம். ஏங்க போடுறீங்க பூமிநாதன்? வேண்டாம் பூமிநாதன், சொன்னா கேளுங்க. ஏன் கேமரா போடுறீங்க? வேண்டாம் பூமிநாதன், வேண்டாம், பக்கத்துல வராதீங்க, வேண்டாம். என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, வேண்டாம், சொன்னா கேளுங்க, சொல்லிடுறேன்.
போங்க.
ஓகே
ஓகே சார்.
இப்போ ஒத்துக்குவோம்.
சார், அஞ்சு மணி நேரமா அடிச்சு சித்திரவதை பண்ணி வாயை திறக்காதவன அஞ்சு நிமிஷத்துல எப்படி சார்?
சொன்னா கேளுங்க. வேண்டாம் பூமிநாதன், பூமிநாதன் வேண்டாம் பூமிநாதன். ஐயோ ஐயோ வேண்டாம் பூமிநாதன், மூத்திர முட்டுது. ஐயோ வேணாம், ஐயோ இங்கே போயிருவேன். பூமிநாதன் வேணாம் வேணாம் சொல்லிடுறேன். ஐயோ வேண்டாம் பூமிநாதன், ஒத்துக்கிறேன், சொல்லிடுறேன்.
Super sir.
Mariyadas, makeup போடாத பொண்ணும் டாப் அப் பண்ணாத பையனும் கடைசி வரைக்கும் அனாதையாக தான் இருக்கணும்.
ஆ ஆ ஆ மேக்கப்பு டாப் அப்பு இதுக்கே இவ்வளோ பெரிய பில்டப்பு?
ஒருத்த மூஞ்ச பார்த்தாலே எல்லாத்தையும் சொல்றேன், சாமுத்திரிகா லட்சணம் அது இதுன்னு ஜபரு விட்டு சுத்தின்னு இருக்கிறேன். இதோ இந்த மூஞ்ச பார்த்து சொல்லு, இந்த படம் ஓடுமா? வாணா ரிலீஸ் ஆகுமா?
தோப்பாத்தலை, தோரி மூக்கு, தென்னங்கன்னு, தேவாங்கு பாடி எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது பஞ்ச் டைலாக் இல்லைன்னா படம் ரிலீஸ் ஆகிடும்.
இருந்துச்சுன்னா
அதர் ஸ்டேட்டில் படம் ரிலீஸ் ஆகும், நம்ம ஊரில் சிடி ரிலீஸ் ஆகும். என்ன கணக்கிற? நம்ம ஓட்டுறமே கால் டாக்ஸி, எல்லாத்துக்கும் ஓனர் ஒரு மீட்டர் வச்சு அனுப்புறான்ல, அதே மாதிரி தான் ஆண்டவன் நம்ம மூஞ்சில மீட்டர் வச்சு அனுப்பிச்சிக்கிறான். ஒருத்தன் நெத்தியோட மூக்கு நீளம் இருந்துச்சுன்னு வை, அவன் கண்டிப்பாக முட்டாள் தான். அளந்து பார்க்காத குமார், எண்ணிப்பார். மொத்தம் எட்டு முட்டாளுங்க இந்த கடையில், ஒன்னையும் சேர்த்து.
எப்படி பண்ணிரு இதெல்லாம் தேடி போய் கத்துக்கிற?
தேடி போய் கற்றுக்கலடா, ஒரு சினிமா ஃபைனான்சர் தேடி வந்து கற்றுக் கொடுத்தாரு. ஏன் சார் சினிமாக்காரங்களை நம்பி ஊடே கொடுக்க மாட்டாங்க, நீ எப்படி சார் கோடி கோடியா துட்டு கொடுக்குற?
இந்த புக் இருக்கு பாரு, சாமுத்திரிகா லட்சணம். இதை படிச்சா போதும். ஒரு ஆம்பளைக்கு மொத்தம் முப்பத்தி ரெண்டு லட்சணம் இருக்கணும். அதாவது அஞ்சு இடம் நீளமா இருக்கணும், அஞ்சு இடம் சாஃப்டா இருக்கணும், ஆறு இடம் உயரமாகவும், ஏழு இடம் சிகப்பா இருக்கணும், மூணு இடம் அகலமா இருக்கணும், மூணு இடம் அமர்ந்தி இருக்கணும். மீதி மூணு நீயே அப்புறம் தெரிஞ்சுக்குவ. இந்த லட்சணத்தோடு இருக்கிற எவனையாவது நான் பார்த்துட்டேன்னா அவன் என்னென்ன திருட்டுத்தனம் பண்றான், அவன் என்னென்ன முள்ளமாரித்தனம் பண்றான்னு எல்லாம் எனக்கு தெரியும். இது வரைக்கும் ஒரு பையன் என்னை ஏமாத்தினதே கிடையாது. நீ இந்த புக்கை ஒரு தடவை படிச்சுட்டா நீ பார்க்குற ஒவ்வொரு ஆளுமே ஒரு புஸ்தகம் மாதிரி தான். இந்தா படி.
I D number ninety eight ninety eight driver Panneer, சவுகார்பேட்டில் ஒரு பிக்கப் இருக்கு. கஸ்டமர் பேர் தயாளன். அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க.
மச்சி கால் வந்துருச்சு, நான் கிளம்புறேன்.
சார், நான் கால் டாக்ஸி டிரைவர் பன்னீர் பேசுகிறேன். வண்டி கேட்டிருந்தீங்களே, நீங்கள் சொன்ன அட்ரஸ் வந்துட்டேன் சார்.
வண்டி number three eight zero four தானே? மேலே பாருப்பா.
ஆ,
உள்ள வாப்பா, உள்ள வா. ம் ரேஷ்மா, பின்னு இருக்கு. பின்னு தானே கேட்டேன், வீடு முழுக்க தேடுற.
பின்ன பத்திரமா இருக்கணும்னு தாலியில கோத்து வச்சேன். ஆனா தாலி தான் எங்க இருக்குன்னு தெரியல.
ஆமா, தாலி இது கழட்டின.
ம்.
ம்
என் ஹஸ்பண்டுக்கு தெரியாம நாம இப்படி இருக்கிறதே தப்பு. இதில் அவர் கட்டின தாலியை போட்டுக்கிட்டு பாவம் பண்ண சொல்றியா? ம்.
ஒரு பின்னு வாங்கும்போது தான் நம்ம ஊர்ல சில பொம்பளைங்க எந்த கொள்கையில பின் வாங்க மாட்டீங்கன்னு தெரியுது.
ம்.
ம் என்ன இருந்தாலும் தானே தாலியோட வேலையை தெரியும். போலருக்கு பணம் தரணும், எடுத்து வை. ஏ ரேஷு, டைம் ஆச்சுமா.
ஆ? இந்தா நீ கேட்ட பணம்.
நம்ம படித்த சாமுத்திரிகா லட்சணம் பர்ஃபெக்ட். இந்த ரெண்டு மூஞ்சிலையும் எல்லாமே கரெக்டாக இருக்கு. இவர் ஒரு சுத்தமான புருஷர், அவங்க ஒரு உத்தமமான பத்தினி. மொத்தத்தில் ஷூட்டிங்கே பார்க்காத சூர்யா ஜோதிகா.
அவரு திருப்பதியில இருந்து நாளைக்கு தான் வருவார். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன். எங்கேயாச்சும் போயிடலாமா?
நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
ஆ?
என்ன பாக்குற? என்னால ஒரு பொண்ணு இல்லாம கூட வாழ்ந்துட முடியும், ஆனா ஒரே ஒரு பொண்ணோட மட்டும் வாழவே முடியாது. Good bye. Hello Peter, தயால்மா, that day you showed one girl no Rani. நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அவளை எப்படியாச்சும் செட் பண்ணி கொடுத்துரு. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லம்மா.
இவனை போய் சூர்யா நினச்சுமே.
சொல்லிட்டா அவ என்ன கேட்டாலும் பண்றான்.
சாரி சூர்யா சார்.
சாந்தி மல்லிகாலாம் வேணாமா, எனக்கு அந்த ராணி தான் வேணும். அந்த அழகு அப்படியே என் கண்ணுலயே நிக்குதுமா. நீ நீ அங்கே இரு, நான் இப்ப அங்க வரேன். ஹலோ பிரதர், எக்ஸ்பிரஸ் பண்ணி பாப்பா.
ம் ம்
ஃபோன் வேற சார்ஜ் இல்லைல்ல. இங்கே வெயிட் பண்ணுப்பா, ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன். Hi Peter.
Hi Dayal, how are you?
Hi.
What happened?
பின்னு குத்திச்சு.
மனசாட்சி குத்துல கட்டின கொண்டாட்டி துரோகம் பண்றிய.
என்ன மச்சான் ரொம்ப கருத்துட்ட?
Chennai is too hot.
மரியாதாஸ் மனுஷன் எதுக்கு தப்பு பண்றான்?
சார், எல்லாம் இல்லாத குடும்பைக்கு தான் சார்.
அதெல்லாம் பத்து பர்சன்ட் தான். நம்ம கமிஷனர் சொன்னார் ஆல்பர்ட், அவன்களே என்ன கேடு? ஆ, விளையாடுறவனை விலைக்கு வாங்கி கிரிக்கெட்ல சூதாடி ஆயிரம் கோடி சம்பாதிச்சு அரிசி பருப்பை வாங்க போறாங்க. ம், அதெல்லாம் ஒரு த்ரில்லு தான். அடுத்தவனை முட்டாளாக்குறதுல அப்படி ஒரு த்ரில்லு. ம், இவங்க எல்லாரையும் கண்டுபிடிக்க ஒரு புது ரூட் யோசிச்சிருக்கேன்.
என்ன சார் அது?
குற்றவாளி மாற்ற வரைக்கும் நாம பொறுமையா இருக்கணும். புரியல? அதான் சொல்லுவாங்களே, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். குற்றவாளி மாற்ற வரைக்கும் பொறுமையா இருப்போம்.
அப்ப இந்த கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குற சம்பளம் அது எதுக்கு sir?
Waiting charge. Mariyadas, no பார்க்கிங்ல வண்டி நிப்பாட்டிருக்கேன், என்னன்னு கேளுங்க.
Sir யோ, வண்டி நடு ரோட்ல நிறுத்திருக்க, எடியா வண்டியா?
சார் கஸ்டமர் உள்ள போயிருக்காரு சார். அதான்
அப்ப நீயும் உள்ள போய் பார்க் பண்ண வேண்டியதானே?
உள்ள ஒன் ஹவருக்கு நாற்பது ரூபா வாங்குறான் சார். கோடீஸ்வரன், அவனுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்ன மாதிரி ஆள் கொடுக்கலாம். இந்தா சார் பத்து ரூபா.
மரியதாஸ், அங்கே வெட்டி பேச்சு?
சார் அது பத்து ரூபா லஞ்சம் தரான் சார்.
அந்த கண்ணை கூத்து விட்டானே
பத்து ரூபா லஞ்சம் கொடுக்குறியா? நான் தைரியம் உனக்கு.
சார். சார் பத்து ரூபா அவ்வளோ கேவலமா சொல்லாதீங்க சார். இருபத்தேழு ரூபா இருந்தா ஒரு மனுஷன் நாலு மணிக்கு ஹாப்பியா இருக்கலாம்னு சென்ட்ரல் மினிஸ்டர் சோ ராமசாமி சொல்லியிருக்காரு.
யோ, அவரே போய் மினிஸ்டர் ஆனாரு?
சாரி சார், சுப்பிரமணிய சாமி.
என்னது?
இல்ல இல்ல நாராயணசாமி.
அடிங்க.
அடிக்காதீங்க சார். மீடியாவில் வந்திருக்கோம், எஸ் சேனல். போலீஸ்காரவங்க லஞ்சம் வாங்குறாங்களா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் சார். கேமரா ஒழிச்சு வச்சிருக்கோம் சார்.
யோ புரியா, தப்பெல்லாம் தெரியக்கூடாது.
டேய், கேமரா எங்க?
தோ அங்க சார். ஐயோ எடுத்துட்டேன் சார். இதோ இதோ போயிடு.
ஃப்ராடு ப சார். அவசரப்பட்டு வந்த பத்து ரூபாவும் திருப்பி கொடுத்துட்டேன் சார். அந்த எதிர்கடையில் கஜனா நல்லா டேஸ்டாக இருக்கும் சார்.
வாயா.
ம்.